தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், பகுத்தறிவு பகலவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், நான் யாருக்கும் அடிமை இல்லை,
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பகுத்தறிவு பகலவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நான் யாருக்கும் அடிமை இல்லை,
எனக்கு அடிமை யாரும் இல்லை என்று சொன்ன பெரியார் வழியில் பயணிக்கிறோம், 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 பயணிக்கிறோம்,
எனக்கு அடிமை யாரும் இல்லை என்று சொன்ன பெரியார் வழியில் பயணிக்கிறோம், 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 பயணிக்கிறோம்.
தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி
தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி
தலைமையிலே பயணிக்கிறோம், வீர வணக்கம், வீர வணக்கம், தந்தை பெரியாருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
தலைமையிலே பயணிக்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
கொஞ்சம்.